இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்திய அரசமைப்புல மொழிகள் பத்தி பார்க்க போறோம். மொழிகள் என்ன அட்டவணைன்னு பாத்தீங்கன்னா அட்டவணை 8. நமக்கு அரசமைப்புல வந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்கலாம். மொழி வந்து எந்த அட்டவணையில இடம்பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்டவணை 8. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த போது எப்ப நடைமுறைக்கு வந்துச்சு? 1950 ஜனவரி 26. அப்போ எத்தனை மொழிகள் இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா 14 மொழிகள் இருந்துச்சு. தற்போது இந்திய அரசமைப்புல எத்தனை மொழிகள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா 22. அப்போ ஸ்டார்டிங்ல எத்தனை மொழி இருந்துச்சுன்னு கேட்பாங்க, 14. தற்போது 22. மொழியை பத்தி சொல்ற அட்டவணைன்னு பாத்தீங்கன்னா 8. இப்போ இந்த 15வது மொழி என்னன்னு பாத்தீங்கன்னா சிந்தி மொழி. இந்த சிந்தி மொழி வந்து 21வது சட்ட திருத்தம் 1967 படி சேர்க்கப்பட்டது. அப்போ நமக்கு 15வது மொழியாக எந்த மொழி சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிந்தி மொழி. இப்ப 21வது சட்ட திருத்தம் 1967 படி எந்த மொழி சேர்க்கப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா சிந்தி மொழி. அடுத்து 16, 17, 18. இதுல என்னன்னா KMN, அதாவது ஒரு 3 மொழி சேர்க்கிறாங்க. அந்த 3 மொழியை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம்னா KMN, அதாவது கேனா கொங்கணி, எம்னா மணிப்புரி, என்னா நேபாளி. அதாவது நம்ம ஷார்ட்கட்டா என்ன வச்சிருக்கிறோம், KMN மொழிகள். இது வந்து என்ன சட்ட திருத்தம்னு பாத்தீங்கன்னா 71வது சட்ட திருத்தம் 1992 படி சேர்க்கிறாங்க. சரிங்களா? அப்போ 16வது மொழியாக என்ன சேர்க்கிறாங்கன்னா கொங்கணி, 17 மணிப்புரி, 18 நேபாளி. இப்ப இதுல முக்கியமான கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கொங்கணி மொழி வந்து எந்த மாநிலத்துல பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, கோவா. இது ஏற்கனவே குரூப் 1 எக்ஸாம்ல எல்லாம் கேட்டிருக்காங்க. கொங்கணி மொழி பேசப்படும் மாநிலம்னு பாத்தீங்கன்னா கோவா. அப்போ KMN மொழிகள் கொங்கணி, மணிப்புரி, நேபாளி, 71வது சட்ட திருத்தம் 1992. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா ஒரு 4 மொழி சேர்க்கிறாங்க, 19, 20, 21, 22. இதோட ஷார்ட்கட் என்னன்னு பாத்தீங்கன்னா BDMS. அதாவது பீனா போடோ, டீனா டோக்ரி, எம்னா மைதிலி, எஸ்னா சந்தாலி. அப்போ BDMS. இப்போ இந்த போடோ மொழி எந்த மாநிலத்துல பேசப்படும்னு சொல்லி கேட்பாங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா அசாம். அதே மாதிரி இந்த டோக்ரி கேட்பாங்க, காஷ்மீர். அதே மைதிலி சந்தாலி பாத்தீங்கன்னா பீகார்ல வந்து பேசப்படுது. சரிங்களா? அப்போ நமக்கு கடைசியா எந்த மொழி சேர்த்தாங்கன்னு பாத்தீங்கன்னா சந்தாலி. நமக்கு என்ன கேட்கலாம்னா இது என்ன சட்ட திருத்தம்னு பாத்தீங்கன்னா 92வது சட்ட திருத்தம் 2003. நீங்க என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னா இப்போ 16, 17, 18வது மொழி என்ன சேர்த்திருக்காங்க, KMN மொழிகள். அது என்ன சட்டத்தை தான், 71வது சட்டம் தான் 92. இப்போ இதுல முடியுதா? அடுத்து எப்ப சேர்க்கிறாங்கன்னா இந்த முடிகிற இந்த இதை ஞாபகம் வச்சிருங்க.
அப்போ இந்த 92 இருக்குல்ல, அதான். அப்போ 92வது சட்ட திருத்தம் 2003 அப்படின்னு ஞாபகம் வச்சிருங்க. இதுல முடியுது, அங்க இருந்து அடுத்து ஸ்டார்ட் ஆகுது 92வது சட்ட திருத்தம் 2003. இப்ப என்ன கேட்பாங்கன்னா, 92வது சட்ட திருத்தம் 2003 படி கீழ்கண்ட எந்த மொழி அட்டவணை 8இல் சேர்க்கப்படவில்லை? இதுல ஒரு 3 மொழியை கொடுத்துட்டு இதுல ஒரு மொழியை வச்சு இதுல எது பொருந்தாது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து அடிக்கடி கேட்கலாம். ஓகே, அப்போ நமக்கு மொழின்னு பாத்தீங்கன்னா இதான், இதை தவிர வேற எதுவுமே இல்லை. மொழினா அட்டவணை 8, ஆரம்பத்துல 14, இப்பொழுது 22, 15வது மொழி சிந்தி, 16, 17, 18 கேஎம்என் மொழிகள், 19, 20, 21, 22 பிடிஎம்எஸ். இந்த மொழி எங்க பேசுறாங்க, என்ன சட்ட திருத்தம். இதே மாதிரி முக்கியமான டாபிக்ஸ் எந்தெந்த ஏரியால இருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு பாருங்க. நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம வீடியோ பாருங்க.